வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களை சந்தைப்படுத்துவது பெரும் சவாலாக இருந்து வருகிறது. மகளிர் சுய உதவிக் குழுக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கில் Madurai கலெக்டர் பிரவீன்குமார் தனி கவனம் செலுத்தி வருகிறார். அதன் முதற்கட்ட நடவடிக்கையாக சுய உதவிக் குழுக்களால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை அரங்குகளை கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் அமைக்க கலெக்டர் சிறப்பு அனுமதி வழங்கினார். இதற்காக கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் 40 அரங்குகள் கொண்ட இயற்கை சந்தை அமைக்கப்பட்டது. அங்கு மாவட்டத்தின் 13 ஒன்றியங்களில் செயல்படும் மகளிர் சுய உதவிக் குழுக்களால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை காட்சிப்படுத்தவும் விற்பனை செய்யவும் சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டது. இதன்படி தமிழகத்தில் முதன்முறையாக Madurai கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் இயற்கை சந்தை அமைக்கப்பட்டுள்ளது. இனி மாதந்தோறும் ஒரு நாள் இக்கண்காட்சி நடக்கும். அதற்கான அறிவிப்பு மாதந்தோறும் வெளியிடப்படும். வாடிக்கையாளர் தேவையை கருதி கூடுதல் நாட்கள் இயற்கை சந்தையை செயல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கலெக்டர் உறுதியளித்தார். இயற்கை சந்தையில் ரசாயனம் இல்லாமல் இயற்கை முறையில் விளைவிக்கப்படும் காய்கறிகள், தேன், நாட்டு மரசிக்கு எண்ணெய், கிழங்கு, கீரை வகைகள், மகளிர் சுய உதவி குழுக்களால் தயாரிக்கப்படும் சணல் பைகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் என அனைத்தும் கிடைக்கும். துவக்க நாளில் 1 லட்சம் ரூபாய் மதிப்பில் பொருட்கள் விற்று தீர்ந்தன. இனி வரும் நாட்களில் அதிக அளவில் கடைகளை வைக்க ஏற்பாடு செய்து தருவதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். தரமான உழைப்புத்திறன் மிக்க கைவினைப் பொருட்கள் மற்றும் காய்கறிகள், பழங்கள் சரியான எடையில் நியாய விலையில் கிடைப்பதால் மக்கள் அதிக அளவு வாங்கி செல்கின்றனர்.
தமிழ்நாடு அரசின் சார்பாகவும் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாகவும் நம்ம மகளிர் சுய உதவிக்குழுக்களோட ப்ராடக்டை வந்துட்டு சந்தைப்படுத்துறதுக்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வரோம். அதோட ஒரு பகுதியாக இங்கே Madurai மாவட்டத்தில் வந்து இயற்கை சந்தை வந்து GDP நடக்கிற அன்னைக்கு, மக்கள் குறைதீர் கூட்டம் நடக்கிற அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களோட உத்தரவின் பேரில் இங்கே வந்து நடத்திட்டு இருக்கோம். மகளிர் சுய உதவிக்குழுக்களோட லாபத்தை, வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்காக இந்த இடம் வந்து சுய உதவிக்குழுக்கள் வந்து தாங்கள் செய்கிற பொருட்களை வந்து நேரடியாக இங்கே வந்து விற்பனை செய்கிறதுக்கு வழிவகுக்கும். நேரடியாக அவங்க இடையில வந்து எந்த இடைத்தரகர்களையும் நம்பாமல் நேரடியாக வந்து இங்கே சந்தைப்படுத்துறதுனால அவங்களோட வாழ்வாதாரம் இயற்கு. இது வந்து ரெண்டாவது இயற்கை சந்தை. முதல் இயற்கை சந்தையில் வந்து நாங்கள் ஏறத்தாழ ஒரு 90,000 கிட்ட நம்ம வந்து மக்களுக்கு வந்து வருமானம் கிடைச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து இதை பண்ணுறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரோட உறுதுணையோடு நாங்கள் இந்த இதை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு 41 பேர் போட்டிருக்காங்க ஸ்டால்ஸ்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூஜை பொருட்கள் விலை வேகமாக எகிரியது. தேனி மார்க்கெட்டில் தேங்காய் 1 கிலோ 100 ரூபாய்க்கும் ஒரு கட்டு இலை 3500க்கும் விற்பனையானது. மல்லிகை பூ 1 கிலோ 2000 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் பண்டிகை காலம் முடிந்ததால் பூக்கள் விலை கடும் சரிவை சந்தித்துள்ளது. 2000 ரூபாய்க்கு சேல்ஸான மல்லிகை பூ தற்போது 1 கிலோ 200 ரூபாய் வரை சரிந்தது. அதேபோல் கிலோ 300 ரூபாய்க்கு ஏலம் போன பன்னீர் ரோஜா மற்றும் செவ்வந்தி பூ இன்று 1 கிலோ வெறும் 30 ரூபாய்க்கு மட்டுமே ஏலம் போனது. கிலோ 400 ரூபாய் வரை விற்கப்பட்ட சம்பங்கி மற்றும் அரளி பூக்கள் இன்று கிலோ 80 ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை மற்றும் செண்டு மல்லி கிலோ வெறும் 20 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது.
இதனால் தேனி ஆண்டிப்பட்டி பூ விவசாயிகள் மற்றும் பூ மார்க்கெட் வியாபாரிகள் கவலையடைந்தனர். Madurai மாவட்டம் விளாச்சேரியில் இந்திய யூனியன் வங்கி சார்பில் நிதி உள்சேர்க்கை முகாம் நடைபெற்றது. Madurai மண்டல தலைவர் சபுமோன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக ரிசர்வ் வங்கி சென்னை பொது மேலாளர் ஸ்ரீனிவாசன், இந்திய யூனியன் வங்கியின் நிர்வாக இயக்குநர் ராமசுப்பிரமணியன், வங்கியின் கோவை மண்டல பொது மேலாளர் ராஜ்குமார், முன்னோடி வங்கி மேலாளர் பிரசாத் நாயக் பங்கேற்றனர். முகாமில் மத்திய அரசின் நிதிசார் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த கையேட்டை இந்திய ரிசர்வ் வங்கி சென்னை பொது மேலாளர் ஸ்ரீனிவாசன் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் இந்திய யூனியன் வங்கி சேவைகள், மத்திய அரசின் நிதிசார் திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. விளாச்சேரியை சேர்ந்த தகுதியான பயனாளிகளுக்கு மத்திய அரசின் நிதி சார்ந்த திட்டங்களின் கீழ் கடனுதவிகள் வழங்கப்பட்டன. முகாமில் விளாச்சேரி கிராம மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்திய யூனியன் வங்கியின் நிதி சேர்க்கை முழுமை இயக்கம் மூலம் விளாச்சேரி கிராமம் சமூக ரீதியாக பாதுகாக்கப்பட்ட கிராமமாக உயர்த்தப்பட்டதாக வங்கி அதிகாரிகள் கூறினர்.